எங்கேயாவது ஏதோ ஏமாத்துனீங்க, டெக்னிக்கா ஏமாத்தணும்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, அப்புறம் வீட்டையும் வாங்குனீங்க, பாதி பணம் கொடுத்தீங்க, ரைட் விடுங்க.
சரி,
இங்க சும்மா சிம்பிளா ரெண்டு ரூபாய் கட்ட சொல்றீங்க முத நாள், ரெண்டாம் நாள் நாலு ரூபாய் சொல்றீங்க.
ஆ
இப்படியே முப்பது நாள் கட்டினா நீங்க கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன், கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன், கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன். நீங்க மாட்டினீங்கன்னா கைமா வாயிலேயே வெட்டுவானுங்க. இந்த ஊர் அப்படி.
நான் உண்மையிலேயே சொல்றேன், இப்போ வாக்குறுதி தரேன். பணம் கட்டின முப்பதாவது நாள் அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்க நான் தயார். இதுக்கு நீங்க எவ்வளவு பெரிய அட்வொகேட் வச்சு கூட நீங்க பத்திரம் எழுதி கொண்டு வாங்க, நான் சைன் பண்ண தயார். மாற்றமோ ஏமாற்றமோ நிச்சயமா கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆளை கூட்டு வந்தாலும் முப்பது நாள் மட்டும் பணம் கட்டுங்க, உங்களுக்கு நான் வாங்கி தரலன்னா அப்ப என்ன கேளுங்க.
பணம் கட்ட வந்துக்கிறீங்களா சார்?
ஆமா சார்.
ஆ ஆ ஆ ஆ
இது சார் போன்ல இருக்காரு, இருங்க. இப்ப இங்க எத்தனை நாள் பணம் கட்ட வந்துக்கிறீங்க சார்?
ஏழாவது நாள் சார்.
ஏழாவது நாள் சார்.
ஏழாவது நாள் உங்க பேர் என்ன? ஏழாவது நாள்ல இதோ இருக்கு.
சார் அதான் இருக்கு சார்.
ஏதா
அ- அ- அதான் சார்.
ஓ இல்ல இல்ல இதோ இருக்கு.
அதான்.
இவங்க உங்களுக்கு இதாங்க ஏழாவது நாள் இருக்கு.
ஏழாவது நாள் தான் இங்க இருக்கா? இங்க வாங்க.
எட்டாவது நாள்ல ஃபில்அப் பண்ணிட்டு பணத்தை இதோ அதுங்க எட்டாவது நாள் அங்கே எழுதுனாங்க.
ஏழாவது நாள் இது ஏழாவது நாள். இன்னைக்கு ஏழாவது நாள் வந்துக்கிறீங்களா சார்?
ஆமா சார்.
நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் சார்
இன்னைக்கு வந்து இருநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் வாங்கிட்டு
பணம்.
ஏங்க ஏங்க நான் சைன் போடுறேங்க.
உங்க கையெழுத்து
ஏண்டி பணம் கொடுக்கறது நன்றி
ஏங்க ப்ளீஸ்.
யாராவது ஒருத்தர் போடுங்க.
நன்றி தான் அது நன்றி.
சார். ஆ, சார் அது எவ்வளோன்னா ஸ்கீமு
உங்களுக்கு என்ன தரப்போறோம்னு கேக்குறீங்க.
என்ன வேணும் அதான் உங்களுக்கு சார்
ம் அதான்
அதான் சார்.
டவுட்.
ஒரு சொந்தமா வீடு,
சொந்தமா ஒரு வீடு,
சூப்பர் சார்.
ஆ வேற சார்?
ஒரு லக்ஸுரி கார், லேட்டஸ்ட் கார் என்னவோ அது ஒண்ணு,
ஆ வேற சார்?
கோல்டு நூறு
வேற என்ன?
கோல்டு.
சவரன்னு பிஸ்கெட்டா கிடையாது உங்களுக்கு, செயின் வளையல் ஒரே ஆளுக்கு தான் இதெல்லாம் செயின் இதெல்லாமே சேர்த்து இது.
ஒரு ஆளுக்கே இவ்வளவுமா சார்?
ஐயோ
ஆ இது
ஐயோ
ஏங்க நான் அழகா.
இல்லாம உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணும் போது இன்னும் சில ப்ரைஸஸ்லாம் கொடுப்பேன். அது வியக்கத்தக்கதா இருக்கும், ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும், அந்த மாதிரிலாம் கொடுப்பேன்.
நன்றி சார்.
ஆ
நன்றி சார்.
நன்றி நன்றி.
இது ஹலோ ஹலோ சார், மறக்காம குட்டை பாவாடை போட்டு கவுன் போட்டு வெளியே ரிசப்ஷன்ல இருப்பாங்க, அவங்க கிட்ட இருநூத்தி ஐம்பத்தாயிரம் கட்டிட்டு போயிருங்க.
ஏய், நம்ம உடனே கார் வருதா? என்ன சார் உள்ள அப்படியா சார்?
ஓகே சார், கண்டிப்பா.
அப்புறம் வந்து இடம் வந்து எந்த ஏரியால வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணீங்க. வீடு வந்து எந்த ஏரியால வேணுமோ அந்த ஏரியால நான் கொடுத்துட்றேன், ஓகேவா?
அப்படியா சார்?
அதாவது ஏதோ காட்டுல கொடுப்பாங்கலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு மவுண்ட் ரோடு எல்ஐசி பக்கத்துலயே வாங்கி தரேன்.
சார்
சார் அப்ப ஃபுல் பேமெண்ட் இன்னைக்கே கட்டிடுறோம் சார்.
அப்படி இல்லைங்க, முப்பது நாள் தாங்க கட்டணும். டெய்லி ஒரு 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 நாளாக தான் கட்டணும் மொத்தமாக கொண்டு.
ஆ சரி, thank you sir.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே போங்க
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
நான் சொன்னேலே ஐயா தெய்வம் இவர்தான்.
ஆ தெய்வமே வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வாங்க.
ஆறு நாளுக்கு காசு கட்டிட்டேன்.
நீங்க நீங்க இதுக்கு ஏழாவது நாள் கட்டுறீங்க இல்லையா?
ஆமாம்.
சரி, உங்களுக்கு என்னெல்லாம் தேவை? உங்களுக்கு மேரேஜ் சொல்லியிருந்தீங்களே, அதாவது அந்த மேரேஜுக்கு ஆ
ஆகுமா? இல்ல இல்ல அதான் எவ்வளவு செலவு ஆகுமா சொல்லுங்க, சார் கொடுப்பாரு.
என்ன பொண்ணு வீட்டில் தான் நகை போடுவாங்க, நீ வேணான்னு சொல்லிடு. முந்நூறு சவரன் நகை நீ பொண்ணுக்கு போடு.
எதுக்கு?
சரி.
முன்னூறு சவர நகை, வீட்டுக்கு தேவையான ஹோம் நீட்ஸ் பொருள் எல்லாமே ஏ டு Z மொத்த பொருளும், ஒரு வீடு, ஒரு காரு, உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு.
அப்ப வரதட்சணை?
நீ அது எதுவும் வாங்காத, நீ தான் இந்த நம்ம ஸ்கீம்ல சேர்ந்துட்டிய, உனக்கு எல்லாம் கொடுத்துடலாம். ஓகே கிளம்புங்க.
சார் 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 எனக்கும் கல்யாணம் ஆக போகுது.
ஆ ஆ
நானும் அந்த இதுல சேர்ந்துக்கிறேனே.
ஜாயின் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லையே.
நண்பன் மாதிரியே நானும் ஏழாம் தேதியில இருந்து சேர்ந்துக்கிறேன்.
ஏழு நாள்லாம் இன்னைக்கு ஒரே நாள்ல வாங்க மாட்டோம். முதல் நாள் பணத்தை இன்னில் தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பணம் சார்கிட்ட கட்ட வேணாம், வெளியே ரிசப்ஷன்ல குட்டை பாவாடை போட்டு கவுன் போட்டிருப்பாங்க, அவங்க கிட்ட கட்டிட்டு நீங்க இங்க வாங்க, கையெழுத்து போட்டு இங்க வாங்க.
ஆ, வெளியில இருக்கிறாங்களா? ஆ ஆ இல்ல வெளியில எங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களே.
அந்த புது ஃபார்ம்ல அவரை கையெழுத்து போட்டு போக சொல்லு.
அது வெளியே இங்க ரெண்டு ரூபாய் கையெழுத்து மட்டும் போட்டு போயிருங்க. முத நாள் இன்னைக்கு கையெழுத்து போடுங்க.
ஆ, என் கையெழுத்து எட்டு பேர் இருக்கிறாங்கல்ல.
ஆ உங்க கையெழுத்து அவங்க எல்லாம் கூப்பிட்டாங்க.
அந்த ஃபார்ம் அங்க வாங்கி சொல்லு. இது வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் முன்னூத்தி அறுபது பேர் கட்டியிருக்காங்க.
ஆமா
பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருநூத்தி முப்பது பேர் கட்டியிருக்காங்க.
சார் ரைட்டு.
ஆ
இப்ப நீங்க மாட்ட போறீங்க ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேராவது சேர்ந்துட்டு இருப்பாங்களா?
ஏன் இது சேர்ந்தது இன்னைக்கு தான். ஆனா இதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்களாம் பதினஞ்சு நாள்ல கட்டாங்களா? அது வேற இருநூத்தி ஐம்பது பேர்.
இப்ப எப்படி நீங்க கொடுப்பீங்க? என்ன முடிஞ்சு போச்சுன்னா நம்ம அரை பதினஞ்சு நாள் தானே இருக்கு, எப்படி முடிப்பீங்க?
கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறியா?
எப்படி சார் கொடுக்க முடியும்? வந்துருச்சு, நெருங்கிருச்சுன்னா.
சரி, அவன் கட்டின பணம் எத்தனை நாள் கட்டியிருக்கான் ஹையஸ்டா இந்த லிஸ்ட்ல?
ஒருத்தர் ஒன்பது நாள் கட்டிருக்காரு, ஒருத்தர் எட்டு நாள்.
ஒன்பது நாள் எவ்வளவு கட்டியிருக்கான்?
ஒன்பது நாள் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது சார்.
சரி, அவன் முப்பதாவது நாள் எவ்வளவு கட்ட வேண்டியது வரும்னு நினைக்கிற நீ?
என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வருமா? அறுநூறு ஆயிரத்தி இரநூறு இப்படி வருமா சார்?
எவ்வளோ
தெரியலையா சார். அதான் அறுநூறு நூறு.
நீ சேர்றேன்ன வேணான்னு, உன் மச்சான் சேர்றான்னு வேணான்னு, உன் மச்சானால இவ்வளவு கட்ட முடியுமா பாரு.
அம்மா ஆமா
முதல் நாள் பாரு கட்டுருவானா?
ரெண்டு ரூபா எனக்கு தெரியாதா? அதெல்லாம் ஈஸியாக கட்டலாம்.
ரெண்டாவது நாள் கட்டுருவானா?
நாலு ரூபா கட்டுவாங்க.
அப்புறம் மூணாவது நாள், நாலாவது நாள், அப்புறம் அப்புறம்
எட்டு ரூபா, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு. யோ சாரி சார், அதெல்லாம் ஈஸியா கட்டலாம் சார். நான் தான் சொல்றேன், என்ன சேர விடாம பண்றீங்கன்னா சீப்பா கட்டிடுவோம்.
சரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு, நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு,
பக்கத்துல கடை வாங்கியாவது கட்டுவோம். பண்ணலாம் சார், இதெல்லாம் முடியாம இருக்கும். நீங்க தான் அவ்வளவு கொடுக்க போறீங்களா? வீடு, சொத்து, பணம்.
பதினாறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு ரூபாய்.
என்னைக்கு வரும்?
பதினாறாவது பதினாலாவது நாள்.
பதினாறாயிரம் தானே சம்பளமே.
ஆ உன் மாச சம்பளமே உன் மச்சானுக்கு எவ்வளவு, எட்டாயிரமோ பத்தாயிரமோ, அதுவே மூணு மாச சம்பளத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
அதான் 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 கஷ்டப்பட்டு கட்டிடுவான் சார். அதை
கஷ்டப்பட்டு கட்டிடுவான், அப்படியே கட்டும். பதினஞ்சாவது நாள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய். எங்க கடன் வாங்குவ? எந்த நாய் உனக்கு கொடுக்கும்?
நானே கொடுக்க மாட்டேன் அவனுக்கு.
ஆ அதுக்கு அடுத்த நாள் சரி போட்டேன். பதினாறாவது நாள் இருக்கிற வீட்டுல இருக்கிற நகை நட்டுல வித்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு ரூபாய் கட்டணும். கட்டிப்பியா?
கொஞ்சம் பா அறுபத்தஞ்சு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க போல சார்.
கொஞ்சமா உன் ஃபேமிலிக்கு. சரி ரைட்டு. பதினேழாவது நாள் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் கட்டுவியா?
ஒரு ஒண்ணு எப்படி அதுக்குள்ள எப்படி சார் ஒரு லட்சம் வந்தது? ரெண்டு ரூபாய் நாலு ரூபாய் தானே ஆரம்பிச்சது
அப்படிலாம் ஆரம்பிச்சுது. ஒரு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தி ஓராயிரம் வந்துதா? இது ஒரு காலத்துல ஒரு லட்ச ரூபாய்க்கு லாட்டரி ஆன்னு பார்த்தாங்க. நீ ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் கட்ட துப்பு இருந்தா சொந்த பிசினஸ் பண்ணுவ.
உங்ககிட்ட.
ரெண்டாவது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பதினெட்டாவது நாள். பத்தொன்பதாவது நாள் அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு.
இருபதாவது நாள் தான் மெயின். பத்து லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தாறு ரூபாய் கட்டுவியா? இருபது நாள் கட்டுறா, உனக்கு ஒரு சிலர் தரேன்.
இல்ல சார், முதல்ல பார்க்கும்போது ரெண்டு ரூபா நாலு ரூபா சீப்பா தெரிஞ்சது, அதுக்குள்ள பத்து லட்சம் வரைக்கும் வந்துடுச்சு சார்.
ம் அப்புறம் இருபத்தி ஒன்னாவது நாள் எவ்வளோன்னு பாரு.
இருபது லட்சம் பா, இருபது நாற்பத்தோரு லட்சம், எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு லட்சம், பதினாறு ஒரு கோடி அறுபது அறுபத்தேழு லட்சமா?
அதுக்கடுத்தது அதுக்கடுத்தது ஆ அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு கோடி, கடைசியில் நூறு கோடி.
ஓ
நீ தெருக்கோடியில் தானே நிற்கணும். ஆரம்பத்துல ஒவ்வொருத்தரும் கவர்ச்சிகரமாக தான் கொடுப்பாங்க. அதை பார்க்கும் போதே நமக்கு தோணும், ஆஹா நம்ம லைஃப்ல எழுந்து நின்றுவோம், இவ்வளோ ஈஸியா இருக்கானே. எவனும் லாபத்துக்காக தான் தொழில் பண்றான். வாங்க, ஒரு புடவை காசு கொடுத்து ஏழு புடவை அவனா சித்தப்பனா பெரியப்பனா சும்மா கொடுக்கறதுக்கு. கூட பிறந்த அண்ணன் தம்பி ஆறு புடவை தர மாட்டான். கடைக்காரன் எப்படி கொடுப்பான்? லாபம் இல்லாம கொடுத்து அவனா சேவை செய்ய புடவை கடை திறந்து வச்சிருக்கேன் நான் சொல்றான். அவன் அவன் லாபத்துக்கு பண்றான். அதை கவர்ச்சிகரமா கொடுத்தா நீங்க பாத்துக்கின்னு போய் வாங்கிக்க வேண்டியது. அப்புறம் ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான். அவன் ஏமாத்தல, இங்க ஏமாறுறீங்க ஏமாறுறீங்க ஏமாறுறீங்க. அருவுகட்ட முண்டம் கூட இருந்தானேன்றதுக்காக தான் முன்ன வேணான்னு செத்துற கித்திர போறான்யா. ஐயோ ஏங்க, எனக்கும் இந்த ஆபீஸ்க்கு எந்த சம்மந்தம் இல்லை. அவன் தான்.
ஆ இப்படிலாமா ஏமாத்துவானுங்க?